இது சிட்னி. அவளது முன்கால் இழந்தது. பதிமூன்று வயதில் கான்சர் தாக்கி அவள் இருபது வருடங்களாக அவள் செயற்கை காலங்களில் அதிருப்தியை வெளிப்படுத்தினாள். அவள் அணியாமல் இருக்க முடிவு செய்தாள். த்ரீ டி பிரிண்டிங் ஒரு விருப்பமாக பர்முலாக்களில் இருந்து அவள் பின்மாறி எலிபிரஷன்கள் மூன்று டிசைன் செய்ய நாங்கள் அவளை தளத்திற்கு கொண்டு வந்தோம். முந்தைய செயற்கை காலம் ஹைப்பர் ரியாலிஸ்டிக் ஆய்சைடு செய்தது, ஆனால் மிகவும் கர்கஷமும் தொந்தரவும் இருந்தது. நாங்கள் இரண்டு போம்லா த்ரீ டி பிரிண்டிங் தொழில்நுட்பங்கள் பரிசோதிக்கப்பட்டது. உபியூஸ் ஒன்று பிளஸ் முப்பது வால்ட் எஸ் ஏ பவுடர் அதிஷ்டித பிரிண்டர், ஃபோம் நான்கு பியில் பெரிய சியில் ஏசிஏ பிரிண்டர். சிட்னியின் உடல் செயல்பாடுகளுக்கும் ஆதரவுக்கும் மிகவும் சிறந்த ஆதரவு வழங்கப்படுகிறதா என்பதை தீர்மானிக்க சிலிக்கான் நாற்பது அரசின் பயோமெட் இலாஸ்டிக் என்பது அரசின் பயோமெட் ஃபெலிக்ஸ் என்பது அரசின் டிபியு தொன்னூறு அத்துருவியில் பட பல வழவழப்பான பொருட்களை நாங்கள் சோதித்தோம். பெக் வைஹங்கையில் உள்ள கிளினிக்கில் சிடி டிசைனராய மிராண்டா உதவித்தினருக்கு வந்தபோது பிரேக் த்ரூ ஏற்பட்டது. சிட்னி பெர்லினில் வசிக்கிறது. மிராண்டா நியூசிலாண்டில் சுமார் பதினோராயிரம் மைல் தொலைவில் உள்ளது. நல்ல ஃபிட் பெறுவதற்கு இரண்டு நிகழ்வுகள் வேண்டும். எங்கள் முதல் சந்திப்பில் அது சரியாக யோசிக்கவில்லை. வருகைகள் ஒருங்கிணைக்கப்படும் தொடர்புகள் நடத்தப்பட்டு இந்த இரண்டாம் பாகம் முடிக்கப்பட்டதற்கு இவ்வளவு நேரமெடுத்தது. ஆனால் எங்களுக்கு சிட்டியை கைவிட முடியவில்லை. எங்கள் இரண்டாவது சந்திப்போடு எல்லாம் மாறி புதிய டிசைன் முற்றிலும் யோசித்திருந்தது. சிட்னியின் நடத்துதலிலும் முழுக்க முழுக்க சுகத்திலும் உடனடி முன்னேற்றம் அடைந்தது. இருபது வருடங்களில் இத்தாத்தியமாக அவளுக்கு மீண்டும் கால் ஸ்பர்ஷிக்கப்பட்டது இருப்பதாக கூறினார். இந்த நிமிடம் மிகவும் வலுவாக இருந்தது. அவள் கண்ணுநீர் செய்தி அது உணர்ச்சிபாரதையானதற்குப் பிறகு அவள் எதிர்கொண்ட எதிர்வினை.
Got a little bit emotional um, earlier. I'm going to again. Um, I just.
சிட்னியின் கதையில் முதலீடு செய்த அனைவருக்கும் நன்றி.